தன் கட்டளைகளை எங்களுக்கு கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தன் நியாயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்தினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தம் பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தன் ஓய்வு நாட்களையும் எங்களுக்கு கட்டளையிட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தன் நாமத்து நிமித்தம் கிருபை செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை வனாந்திரத்தில் நிர்மூலமாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தன் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்கச் சொன்னவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடும் வழக்காடுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை கோலின் கீழ் செல்லும்படி செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உடன்படிக்கையின் கட்டுக்குட்படுத்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கலகக்காரரையும் துரோகிகளையும் எங்களை விட்டு பிரித்து போடுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஜனங்களிலிருந்து புறப்பட பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சிதறுண்டிருக்கிற தேசங்களிலிருந்து எங்களை சேர்த்து கொள்ளுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுகந்த வாசனையின் நிமித்தம் எங்கள் பேரில் பிரியமாயிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பொல்லாத வழிகளுக்கு தக்கதாக செய்யாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கெட்ட கிரியைகளுக்கு தக்கதாக செய்யாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சன்மார்க்கனை சங்காரம் பண்ணுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கனை சங்காரம் பண்ணுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்ந்தவனை உயர்த்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்தவனை தாழ்த்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்களை எருசலேமுக்குள் சேர்ப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உக்கிரமான தண்டனைகளினால் கொடிதாய் பழி வாங்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தீருவுக்கு விரோதமாக வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அநேகம் ஜாதிகளை தீருவுக்கு விரோதமாக எழும்பி வரப்பண்ணுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் சிறையிருப்பை திருப்புபவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தன் ஆடுகளை தேடுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களிடத்திலிருந்து புறப்படப் பண்ணுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேசங்களிலிருந்து சேரவும் பண்ணுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுய தேசத்தில் எங்களை கொண்டு வருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மலைகள் மேல் மேய்ப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆறுகள் அண்டையில் மேய்ப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்தின் சகல வாசஸ்தலங்களிலும் மேய்ப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆடுகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளச் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேய செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நற்சீர் உண்டாக செய்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். புதிதான ஆவியை கட்டளையிடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஞானிகளுக்கு ஞானத்தையும் கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இருளில் இருக்கிறதை அறிகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிக்கத்தக்க தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எமது சுவாசத்தை உமது கையில் வைத்திருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
Please subscribe.